தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும், இப்போ லைஃப் லாங் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சூப்பராகவே இருக்கணும், வாழ்நாள் முழுவதும் அது நல்லாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரோடு பேஸில் இப்போ எப்படிங்க ஆத்தோரமாக ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னா அது வாழ்நாள் முழுவதும் வருமானம் தரும். ஏன்னா ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஆத்தோரம் எப்படி தோட்டம் இருந்தால் நல்லதோ அதே மாதிரி ரோட்டோரம் காம்ப்ளெக்ஸ் இருந்தால் நல்லது. அதாவது கடை இது கட்டி விட்டோம்னு வைங்களேன். இங்கே இது வந்து ஒரு 36க்கு 72ங்க, 6 சென்ட் இடம் வந்திருக்குது. அதுக்கு சாட்சி பாருங்க, அங்கே ஒரு இடம், அங்கே ஒருத்தர் கடை கட்டிகிட்டு இருக்காரு பாருங்க. முன்னாடி கடை, பின்னாடி வீடு. இது 36 அடி அகலம், பின்னாடி 72 அடி நீளங்க. ஒரு கடை கட்டிட்டு பின்னாடி வீடு கட்டிக்கலாம், காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், லாட்ஜ் கட்டலாம். இப்படி லாட்ஜ் கூட இங்கே அந்தளவுக்கு போகாது, கடை கட்டலாம் தாராளமாக. ஏன்னா ஆப்போசிட்டில் ஊர், ஆப்போசிட்டில் மில் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து நம்பியூர் போகிற வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பைபாஸ் மாதிரி 24 மணி நேரம் வண்டி வாகனம் போயிட்டே தான் இருக்கும். ஒரு நல்ல ஏரியா. பக்கத்தில் கல்யாண மண்டபம் இருக்குங்க, பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள், அதுதான் பஸ் ஸ்டாப்பு. ஒரு இடம் வாங்கணும்னா பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருந்துச்சுன்னா காம்ப்ளெக்ஸ்க்கு கட்டுவாங்க, அது யூஸாக இருக்கும். யாராவது ஒருத்தர் வாழ்நாள் முழுவதும் ஒரு வருமானம் வேணுன்னா இந்த 36க்கு 72 நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சென்டோட விலை மறுபடியும் சொல்லிக்கிறேன் 7 லட்சம். ஒரு முன்னாடி ஒரு காம்ப்ளெக்ஸாக கட்டலாம் தாராளமாக. முன்னாடி கம்பெனி வச்சுட்டு பின்னாடி வீடு வச்சுக்கலாம், பின்னாடி வீடு வச்சுட்டு முன்னாடி கம்பெனி வச்சுக்கலாம், இல்லை பின்னாடி கடை கட்டி விட்டு போட்டு முன்னாடி கடை கட்டிட்டு பின்னாடி வீடு கட்டிக்கலாம். இப்படி என்ன வேணால் பண்ணலாம். இங்கே பனியன் கம்பெனிக்கு நிறையா தேவை இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு முன்னாடி கட்டியிருக்காங்க பாருங்க பக்கத்தில் காம்ப்ளெக்ஸ். இந்த பக்கம் ஊர், இது மில்லு. இங்கேருந்து திருப்பூருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் சென்ட் ஒரு 10-15 லட்சத்துக்கு கம்மியாக கிடைக்காது ரோடு பேஸில். அவினாசி பக்கமெல்லாம் 50 லட்சமெல்லாம் ஆயிடுச்சு. அதனால் நீங்கள் விலை கம்மி தான், நிச்சயமாக கம்மி தான், தாராளமாக வாங்கலாம். மொத்தம் 6 சென்ட்டுங்க. நிலம் வந்து, அதாவது இடம் வந்து 6 சென்ட்டு. ரோடு பேஸில் இப்படி நீள அகல வாக்கில் இப்படி கார் நிற்கல, இந்த அகல வாக்கில் 36 அடி, இப்படி நீள வாக்கில் 72 அடி. வாங்க காமிக்கிறேன். இந்த கம்பி வேலி போட்டிருக்கு பாருங்க, அதான் இடம். கம்பி வேலி போட்டிருக்கிறது இடம். இந்த பக்கம் ஒருத்தர் வாங்கி போட்டிருக்காருங்க 6 சென்ட்டு. இது ஒரு 6 சென்ட்டு. இதுதான் இடங்க. இந்த ப்ளூ கலரில் இருக்குது இல்லையா, பக்கத்தில் பாருங்க ஒருத்தர் வாங்கி வச்சுருக்காரு பாருங்க. சூப்பரான இடங்க. நம்ம ரோட்டு மேலேயே இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி ஆற்று மேலே தோட்டம் அமைகிறதும் ரோட்டு மேலே கடை இந்த மாதிரி எதாவது அமைஞ்சுன்னா கண்டிப்பாக வாழ்நாள் முழுவதும் ஒரு சிறந்த முதலீடாக இருக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சும்மா இங்கே யானை வருது குதிரை வருதுன்னுலாம் சொல்லலை. இந்த இடம் வாங்கி போட்டால் நிச்சயமாக காசு, நல்ல காசு கிடைக்கும். இப்போ 6 லட்சமாக எண்ணி ஒரு வருஷத்தில் இது ஒரு 10 லட்சத்துக்கு மேலே போகும், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. முதல்ல ஒரு 50,000 1 லட்சத்துக்கெல்லாம் இருந்திருக்கு ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ரோடு வசதி பெருசாக இருக்கிறனால பெரிய லெவலில் போயிட்டுருக்குது. பக்கத்தில் கல்யாண மண்டபம் இருக்குங்க, ஜோதிமுத்து மஹால்னு. சேவூருக்கு ரொம்ப அருகே பள்ளிக்கூடம் இருக்குது, மருத்துவமனை இருக்குது. ஏன்னா சேவூர் ஒரு பெரிய ஊர் ஆயிடுச்சு இல்லையா. அவினாசிக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க இங்கேருந்து. தாராளமாக வாங்கி போடலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் 6 சென்ட் இதானுங்க. 36 அடிங்க இது. கம்பி வேலி போட்டு வச்சுருக்கு பாருங்க இதான். நன்றி நன்றி நன்றி.